ஒரு வாரமாக அது நடந்துகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நீதிமன்ற அந்த வாசலில் ஒரு அட்வொகேட் டூ வீலரில் வந்தார். அவர் ஒரு வண்டியை இடிச்சிட்டதாக சொல்லி அவர் திருமாவளவன் அந்த காரை அந்த டிரைவர் அப்படி பார்த்தாரு. முறைச்சி பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அவர் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அவர் பார் கவுன்சில் உள்ளார போனார். அங்கேயும் அடித்து அவர் இப்பொழுது ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகிறார். அது குறித்து பல தகவல்கள் வந்தது. நாங்கள் இடிக்கவே இல்லைன்னு சொன்னாங்க அந்த வீடியோ ஆதாரம். பிறகு வந்து இடித்தது மாதிரியே இப்போ இன்னொரு வீடியோ வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அடிப்பட்ட வழக்கறிஞருக்கு ஆதரவாக திருமாவளவனை கண்டித்து 2 நாட்களாக வந்து நீதிமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒரு செட் ஆஃப் வழக்கறிஞர்கள் இது பண்ணுறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்றும் இன்றும் பார்த்தீங்கன்னா எங்கள் சீட்டாக்களின் கோபத்தை பாடுறா, நாங்கள் நீதிமன்றத்தையே கைப்பற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த தெருவையே மறைச்சி பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழக்கறிஞர்கள் அவங்களுக்கு ஆதரவானவர்கள், அது டைரெக்டாகவே சொல்லிடலாம், அந்த ஜாதி குறித்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களாம் வச்சு பண்ணியிருக்காங்க. நமக்கு என்ன ஒரு அச்சம் வருகிறதுனா, மீண்டும் ஒரு ஜாதிய மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் தமிழகத்தில் உருவாகி வருகிறதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அச்சம் மிக நியாயமான அச்சம். என்ன காரணம்னா, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ, எப்பெல்லாம் திமுக வந்து தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கின்றதோ, அவங்க வந்து இந்த ஜாதி கலவரங்கிறது தவிர்க்க முடியாது திமுக ஆட்சி காலத்துல. அதுவும் குறிப்பா தென் தமிழகம் பற்றி எறிந்த காலமெல்லாம் உண்டு. சரி, அதெல்லாம் மலையேறி போச்சு. இப்போ வந்து சமுதாயங்கள் சர்வசாதாரணமாக இருக்கு, எல்லாரும் எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. காலனி, ஊரு காலனி, நீங்களும் அடிப்படையாக கிராமத்திலேருந்து வருபவர். இந்த ஊர் காலனிங்கிறதே ஒரு வேதனையான விஷயம். காலனியில ஒரு நாள் ஒருத்தன் இருந்து பார்த்தாதான் அந்த வேதனை தெரியும். ஆனா
அதை பேரை மாற்றி அந்த இதை சுச்சுவேஷனே மாற்றிடலான்னு புதுசாக இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது சட்டம் கொண்டு வந்து இவங்க அதெல்லாம் நகர் அப்படின்னு கொண்டு வரலான்னு இவங்க இது பண்றாங்க. அது வந்து வழக்கம் போல மக்களை ஏமாற்ற மேலே. அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவேளை உண்மையிலேயே பட்டியலின சகோதரர்கள் மீது அக்கறை இருந்தால், அவர்களை மதித்தால், நான் ஆவண்ணா ராசாவை பெரம்பலூர்லேயே நிறுத்திடலாமே. அவர் கொண்டு போய் நீலகிரியில நிப்பாட்ட வேண்டிய அவசியம் இல்லையே. அவரும் பொட்டியை கட்டிட்டு எடுத்தான் ஓட்டம், பின்னங்கால் பிடலில் பண்ணா எடுத்தாம்பார் ஓட்டம் அப்படிங்கிற கதையை அவரும் அங்கே போயிட்டார். அதனால அவங்களுடைய அக்கறை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லலாம். அவருக்கு திருமாவளவனுக்கு, இதே திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்துட்டு ராஜகண்ணப்பன் இப்படி கம்பீரமா இருக்கும்போது அப்ப ஏன்டா முறைக்கிற அப்படின்னு அவரே ரெண்டு தட்டு தட்டி இருக்கலாமே. ராஜகண்ணப்பனையே கூட ரெண்டு தட்டு தட்டி இருக்கலாம்.
இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர், டேய் நீ யாரா அப்படின்னு அவர் சொல்லும் போது அவரை போய் ஒரு ரெண்டு இழுப்பு இழுத்துருக்கலாம் இவங்க ஆளுங்க. அதெல்லாம் நம்ம வரவேற்கலாம். ஏன்னா எங்க நீங்க வந்து வேங்க வயலுக்கு அவருக்கு குதிரை கொள்ளுன்னா வாயை திறக்கும், கடிவாளம்னா வாயை முடிக்குங்கிற கதையா அன்பு அண்ணன் ஓலா யூபர்வாயர் திருமா அவர்கள் அவர் பிரச்சனைங்கும் போது அவர் அந்த பட்டியலின சகோதரர்களுக்கான பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறதே இல்லை.
வெங்க வேலைக்கே அவர் கோவம் வரலையே.
மாற்று சமுதாயத்துடன் இரண்டர கலந்து பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜெகன்மூர்த்தி, ஜான் பாண்டியன், ஏன் இவரே அதை முயற்சி செஞ்சார். படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக இருந்தார் பாருங்க ஆம்ஸ்ட்ராங்,
ஆமாம், வன்னியர் சமுதாய மக்களோடு சேர்த்து பெரிய மாநாடெல்லாம் அவர் நடத்தினார்.
பல பல களங்கள்ல அவங்க இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய அளவுல எல்லாம் பிரச்சனைகள் ரிப்ட் இல்லாம உண்மையான பிரச்சனை இருக்கிறத கூட அதை பேசி தீர்க்கிற வழியை தான் பார்த்தாங்க. பெரியவர் எல் இளைய பெருமாள் வழியில தான் இவங்கெல்லாம் பிரயாணிச்சாங்க. இவரு வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமா இவருடைய செயல்பாடுகள் கரடுமுரடான்னு கூட சொல்ல முடியாது, காட்டுமிராண்டித்தனமா இருக்கு. என்ன காரணம்னு நீங்க பாருங்க, பாரத நாட்டுல இஸ்லாமியர்கள் வந்து பாலும் சர்க்கரையும் போன்று சேர்ந்து இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து எண்ணெயும் தண்ணியுமா இருக்கணுங்கிற மாதிரிதான் இஸ்லாமிய தலைவர்கள், மக்கள், அவங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் அடி லெவல்ல இசைவா செயல்படணும்னா கூட ஜமாத் வந்து என்ன பண்ணுவான், தீபாவளி காலத்துல ஒரு போஸ்ட் ஓட்டிட்டு போயிடுவான், நீங்க வந்து பட்டாசாய் தவிருங்கள்னு. அந்த மாதிரி வேலையை செஞ்சு இது வந்து ஒற்றுமைக்கு குண்டு வைக்கிற இதை செய்வாங்க. அதே மாதிரிதான் இவர் என்ன பண்றாரு திருமா, தேவையில்லாத ஒரு இதை வந்து டெல்லியில் அமர்ந்து கொண்டு என்னால் தென் தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த முடியும்னு ஒரு ரவுடி பைய மாதிரி பேசினவர் தான் மரியாதைக்குரிய ஓலா யூபர்வாயர் திருமா அவர்கள். அதே மாதிரி வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்களும் அந்த என்ன அரசு, ஓ வன்னி அரசா, என்னமோ திக்குது எனக்கு, அது என்னன்னு தெரியல.
வன்னிய அரசு, வன்னிய அரசு திக்கி தப்பா சொல்லிடக்கூடாது, அதனாலதான் வன்னி அரசு.
அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சியில வந்து ஒரு கொலை வழக்குல கூலிப்படையில ஒரு கூலி ஆளா போன ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இப்ப ஜாமீன்ல இருக்கக்கூடிய நபர். அந்த நபர் அங்க வந்து வெறும் பிரச்சனை செய்யக்கூடியவன், சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஆளை வச்சுட்டு எப்படி இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் வந்து இஸ்லாமிய மக்கள் தாயா பிள்ளையா மாமா மச்சானா இந்த ரோஸ் மில்க் கொடுக்குறவங்களா இந்த ரோஸ் மில்க் நிப்பாட்டிடுவானுங்க பாருங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போக விட மாட்டான். யாராவது கோவிலுக்கு போறாங்க, நீங்க எத்தனையோ இஸ்லாமிய இது பார்க்கலாம், போட்டோ பார்க்கலாம், கிருஷ்ணர் வேஷம் போட்டு டூ வீலர்ல அழைச்சிட்டு போறது, நம்ம ஊர் பக்கத்துல சாமி புறப்பாடு வரும்போது அவங்க போய் கும்பிடுறது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கிறத வந்து அவங்க அந்த ஓரிரை கொள்கை அப்படின்னு சொல்லி உருவ வழிபாடு மறுப்பு அப்படிங்கிற போர்வையில அவங்க வந்து ரொம்ப ஒரு அராஜகத்தனமா பாலைவன அரக்கர்கள் போன்று செயல்படுறதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இங்கே வந்து நீங்க பாருங்க, நம்ம ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இல்ல இவரா கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், இல்ல நம்ம பூவை ஜெகன்மூர்த்தியா இருக்கட்டும், அவங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் எல்லாம் பின்னாடி இழுக்கிற வேலையை தான் இந்த திருமா செய்கிறாரு.
கிருஷ்ணசாமி,
ஒருவேளை இவருக்கு வந்து முறைச்சா அடிப்பேன் அப்படின்னா அண்ணாமலை சொன்ன மாதிரி இவர் பாகிஸ்தான்ல போய் முறைக்கலாம், இல்ல கோவை வெடிகுண்டு வச்ச ஜமேஷா முபின் அவரை முறைச்சிருக்கலாம், அவனை முறைச்சிருக்கலாம். பாஷா சாவுக்கு போன அந்த
வன்னியரசு,
வன்னியர் சார் அவனை கூட முறைச்சிருக்கலாம். ஏண்டா ஒரு கொலகாரனுக்கு போனேன், 100 குடும்பத்தை நடுரோட்ல நிப்பாட்டின பயடா அந்த பாஷா அப்படின்னு அவனை முறைச்சிருக்கலாம். அதே மாதிரி வந்து ஆம்ஸ்ட்ராங்க படுகொலைக்கு காரணமா சொல்லப்படக்கூடிய, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அதுவும் அந்த இவருக்கு ரவுடி நாகேந்திரன் செத்து போனதுக்கு அப்புறம் இதுக்கு காரணம் வந்து அந்த செல்வம் தான், ஹிஸ்டரி ஷீட்டர் செல்வம் தான், ஹிஸ்டரி ஷீட்டர் செல்வமும் அப்புறம் அல்லேலியா பாபும் தான் அப்படிங்கிறாங்க. இவங்க அவங்கள பார்த்து இவர் முறைக்கலாம்ல, டேய் நீ தாண்டா சொல்றேன்னு 4 தட்டு தட்டி சொல்டான்னு சொல்ல வைக்கலாம்ல. அதுலலாம் இவருக்கு வந்து உண்மையான பட்டியலின சமூகத்தவர் மீது அவருக்கு அக்கறையே கிடையாது. கட்ட பஞ்சாயத்து செய்யணும், கலவரத்தை ஏற்படுத்தணும், அடங்க மறுன்னு சொல்லணும். ஏயா அப்படி அடங்க மறு அத்துமீறுன்னு சொல்லி நீ வந்து சமூக விரோத செயலில் ஈடுபடுறவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன். ஒரு எவனோ ஒரு பத்திரிகைக்காரன் கொஞ்சம் முதுகெலும்பு முடக்கட்டான்.
அது அரசியல் கோஷங்க.
அரசியல் கோஷம் எது? கலவரத்தை ஏற்படுத்துறதா, காட்டுமிராண்டித்தனமா வாழுங்கிறதா? பண்பட்டு இரு. இவரே புரட்சியாளர் அம்பேத்கரே என்ன சொல்றாரு? கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர நீ வந்து கலவரம் பண்ணு, கட்ட பஞ்சாயத்து பண்ணு அப்படின்னு அவர் அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. அவருடைய போதனைகளுக்கு முற்றிலும் எதிராக இந்த கட்ட பஞ்சாயத்து கும்பல், இந்த நாடக காதல் கோஷ்டி செயல்படுகின்றது. இது ஒண்ணு. இரண்டாவதாக, கோர்ட்ல வந்து இந்த பிரச்சனை நீங்க சொன்னீங்க பாருங்களா, கோர்ட்டை நாங்க கைப்பற்றிட்டோங்கிற மாதிரி கொக்கரிக்கிறாங்கன்னு. இது எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்றால், என்னுடைய கடந்த கால அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். மரியாதைக்குரிய ஜெகத்குரு ஆச்சாரியால் சுவாமிகள் அவர்கள் ஜெயலலிதாவால் ஒரு வழக்கில் சிறைப்படுத்தப்பட்ட போது கோர்ட்ல அவருடைய ஜாமீன் வழக்கு விசாரிக்கப்படுகின்றது. வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களையும் உள்ள அழைச்சிட்டு போனோடனே அவருடைய வயது மூப்பின் காரணமா ஒரு சேர் கொடுத்து கோபால்ஜியும் உள்ள உட்காந்துருக்காங்க. வெளியில வரும்போது மாக்காயக்கா, கம்யூனிஸ்ட், திராவிடர் கழகம் போன்ற இந்த சில்லறை கும்பல்கள், விடுதலை சிறுத்தையை சேர்ந்த ஒரு சிலர் என்று அன்னைக்கு அங்க வந்திருந்தவங்கள சனாதனவாதிகளை தாக்க முற்பட்டார்கள். அங்க ஒரு பதிலடி ஆன் the spot கொடுக்கப்பட்டு ஒரு பெரும் கலேபரமாகி அந்த வழக்குல தான் இன்னி வரைக்கும் கோர்ட்டுக்குள்ள வக்கீலை தவிர யார் போனாலும் பாஸ்போர்ட் போகணும். அதனால அங்க வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதியா சிஆர்பிஎஃப்லாம் வந்தது அதுக்கப்புறம் தான். 2009 மாணவர்கள் கலவரம், வழக்கறிஞர் கலவரம் அப்படின்னு இதுக்கெல்லாம் அடிகோலினது அந்த வழக்குல இருந்துதான். அதை கண் முன்னாடி நான் பார்த்தவன், பக்கத்துல ஒரு வாழும் சாட்சியாக இன்று வரைக்கும் நடந்த விஷயம் முழுவதும் எனக்கு தெரியும். அதை நோக்கி அப்போ அதை போன்ற ஒரு அடிதடியை கோர்ட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த திருமாவளவன் முயற்சி செய்கின்றாரோ என்ற ஒரு சந்தேகமும், ஒருவேளை இதை அரசியல் ரீதியாக பயன்படுத்தி ஸ்டாலினை பிளாக்மெயில் செய்வதற்கும் நாங்க நினைச்சா என்ன வேணா பண்ண முடியும், உன் ஆட்சிக்கு கெட்ட பேர் நாங்க ஏற்படுத்துறோம் பாக்குறியா அப்படின்னு இதை வந்து மறைமுக பிளாக்மெயிலாக இருக்கக்கூடுமோ என்றும்
ஏன்னா பல பேரும் சொல்கிறாங்க, அதாவது மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் திமுக தோக்க போகிறது, அவங்களாம் ஒரு நேரத்தில் திமுக ஆதரவாளர்கள் கூட இருந்திருப்பாங்க, திமுக அந்த முறை தோற்க போகிறதே இந்த சீட்டாக்களால் தான் பல பேர்.
இதை வந்து இதுவும் ஒரு பார்வையாக பார்க்கப்படுகின்றது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திமுக கூட்டணியில இவர் நான் முறைச்சா 4 தட்டு தட்டுவேன் அப்படிங்கிறவரு பட்டுக்கோட்டையில பல நேரங்கள்ல நம்ம அதை கோட் பண்ணியிருக்கோம். பஸ்ஸை ரிவர்ஸ் எடுத்து பஸ்ஸு மேலே ஏறி இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சியோட கொடியை மட்டும் அவுத்துட்டு போனாங்க, ஞாபகம் இருக்கும்.
அதாவது விழுப்புரம் சிதம்பரம் விசிக சொல்றேன்,
அது ரெண்டே சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதிக்குள்ள சுருக்கப்பட்ட அந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, இந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடி கும்பல், நாடக காதல் கோஷ்டி, இந்த ஓலா யூபர் வாயர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த கட்சி, அதோட கொடி அவுக்கும் போது அவர் அன்னைக்கு கூட ஆத்திரம் வரல பாருங்க. அதாவது சூடு சொரணை எதுவுமே இல்லாம அவர் அதெல்லாம் பொறுத்து போனவர். ஒரு தலைவன்கிற முறையில் இப்ப நாம கூட போறோங்க, நம்ம ஒரு 200 பேர் இருக்கிற இடத்துலயே 500 பேர் இருக்கிற இடத்துலயே ஒரு 5 பேர் 10 பேர் வந்து நீங்க தானே ஸ்ரீ டிவியில பேசுறவங்க, நீங்க தானே யூடியூப்ல பேசுறவங்கன்னு நம்மளை வந்து பார்க்க வரும்போது நாமளே என்ன நினைக்கிறோம், நாம் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் செஞ்சிடக்கூடாது. டூ வீலர்ல போகும்போது மோதினா கூட இல்லையா நீங்க போயிடுங்க அப்படின்னா நம்ம லெவல்லையே நம்ம அப்படி யோசிக்கிறோம். நம்ம திருமாவளவன் மாதிரி ஒரு ஓலா யூபருக்கு வாயர் கிடையாது, கட்ட பஞ்சாயத்து செஞ்சு நம்ம பல கோடிகள் அதிபதியா இருந்தது கிடையாது, ஊரா இடத்த ஒரு ஆடிட்டரோட இடத்த ஆட்டையை போட்டு 100 அடி ரோட்ல நம்ம ஆபீஸ் வச்சது கிடையாது. நாம இந்த ஆபீஸுக்கு வாடகை கொடுக்கறதுக்கு
நாக்கு தள்ளுது.
வேற ஏதாவது சொல்லுவீங்களோன்னு நான் கூட பயந்து போயிட்டேன். பிச்சைக்காரன் லெவல்ல நாம இருந்து இது நடத்துறோம். ஆனா அவர் பாருங்க, அது அண்டை வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே ஊரானது வேலியில போடு அப்படிங்கிற கதையா அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. நாம ஆனா அப்படி இல்லை. அவர் வந்து இந்த மாதிரி அடுத்தவங்களை வச்சே வாழ்ந்து இந்த மாதிரி கொழுத்து போய் இருக்கிறது, நண்டு கொழுத்தா வலையில தங்காதுங்கிற கதையா அவர் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு ஒரு வம்புக்கு இழுத்துட்டே இருக்காரு.
நாமளா இருந்தா கூட ஒதுங்கி போற நாம, அவர் என்ன பண்ணிருக்கலாம், கார் கண்ணாடி இறக்கி, பா தம்பி ஒண்ணும் இல்லப்பா, இதை யாரும் வேணும்னு மோதல. அவரே ஒரு பேட்டியில என்ன சொல்றாரு, அவரும் வேணும்னு மோதல, நானும் வேணும்னு மோதல, ஆனா அந்த ஆள் முறைச்சான் என்னை பார்த்து கையை ஓங்கிட்டு வந்தான். நீ மோடியை பார்த்து கையை ஓங்குற, அமித்ஷாவை பார்த்து வாய்க்கு வந்தது இங்க பேசுற, பாராளுமன்றத்துக்குள்ள பேசி பாரு. நீ இந்து தெய்வங்களை அசிங்கமா ஆபாசமா அறிவுறுக்கத்தகையில வகையில பேசுற, இந்து பெண்களை வந்து அவிசாரிங்கிற லெவல்ல, நான் நாகரிகமான வார்த்தையில சொல்றேன் அவிசாரின்னு, வேற ஒரு வார்த்தையில நீ சொன்ன, அப்ப உன்னை எத்தனை பேர் தட்டி இருக்கணும்? உனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இவரு என்ன பண்ணிருக்கணும், கார்ல இருந்து ஏதோ எதிர்பாராத நடந்துருச்சு போப்பா அப்படின்னு இருக்கணும். காவலர்கள் ஓடி வந்து தடுப்பதற்கு முன்பாக இதெல்லாம் நடந்து விட்டது. ஆனால் இதெல்லாம் 50 செகண்ட்ல நடந்தது. இவர் சொல்றதை பார்த்தா இந்த ஓலா
4 தட்டு தட்டுனா அதுல வேற பெருமையா சொல்றாரு.
அவன் எங்க உள்ள ஓடுறான், அவன் பயந்து இதுக்குள்ள அந்த அட்வொகேட் இதுக்குள்ள ஓடுறான். அவன் ஓடும் போதே, சேம்பருக்குள்ள ஓடும் போதே நீங்க பின்னாடியே ஓடி போய் நீங்க துரத்திட்டு போய் மீடியா இருக்கும் போதே இவ்வளவு பித்தலாட்டமும் இவ்வளவு பொய்யும் நீங்க வந்து இவ்வளவு தூரம் மக்களை ஏமாத்துறீங்கன்னா, ஒருவேளை இந்த கேமரா எல்லாம் இல்லாம இருந்தா இவனு இன்னும் என்ன புழுகு புழுகுவானுங்க, எந்தெந்த விதத்துல பொய்யை கொண்டு வந்து மூலதனமாக்கி வேலை செய்வாங்க. இதுல இன்னொரு நகைமுறைன்னு பாருங்க, எங்க தலைவர் மீது வண்டியின் மீது ஒருவன் மோதி விட்டான்னு சொல்லி பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த விழுப்புரம் சிதம்பரம் கட்ட பஞ்சாயத்து கட்சி ஆளே ஒருத்தன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், எங்க வண்டியில் மோதி விட்டார் அப்படின்னு. இவர் என்ன சொல்றாரு, இல்லைங்கிறாரு. அப்படி இல்லைன்னா இவர் என்ன பண்ணிருக்கணும், கட்சிக்காரனை கூப்பிட்டு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்காத, தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தாத,
இப்ப அது அடுத்த கட்டமா என்னன்னா, இந்த வீடியோவை முத முதல்ல சமூக வலைதளத்துல போட்டது பாலிமர் போட்டாங்க.
பாலிமார் சேனல் போட்டு
அதை பெரிய லெவலில் இதானது, பம்பாடு ஆனது வந்து அண்ணாமலை இருந்துடா.
அண்ணாமலை கொண்டு வந்து போட்டதுனால
இப்போ அண்ணாமலையை கண்டித்து வந்து மதுரையில் ஒருத்தர் பேசுறாரு, நீ ரோட்லேயே நடமாட முடியாது.
இது திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சிக்கு வேட்டு வைக்கிற வேலையை தான் இவங்க செய்யறாங்களோ. இன்ஃபேக்ட் விஜய பிஜேபியோட பி டீம் நாங்க, அதிமுகவோட வந்து அமித்ஷா முன்னேற்ற கழகம் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் அடிச்சாங்க. இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, ஸ்டாலினுடைய டார்ச்சர் தாங்காம தன்னுடைய கோரிக்கைகளை ஸ்டாலின் ஏத்துக்காதனால இந்த திமுகக்கு அவப்பேர் ஏற்படுத்துவதற்காக முழு நேரமே வேலை செஞ்சிருவோம், இல்ல எடப்பாடி ஏதாவது அண்டர் ஹேண்ட் டீலிங் இவர்கிட்ட போட்டிருக்காரா, அது நமக்கு தெரியல. நமக்கு வந்து நாம வந்து ஒரு சராசரி அரசியல் நோக்கர்கள், நமக்கு பெரிய இடங்கள்லையும் கான்டாக்ட் கிடையாது. எப்படிலாம் கூட இருக்கலாம் இல்லையா, சிந்தனைகள் எப்படி வேணா வரலாம்ல. அவங்க சொல்றாங்கல்ல, இந்த அமித்ஷாவும் மோடியும் இங்கே தமிழகத்தில் என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா அப்படின்னு இப்படி எல்லாம் பேசுறாருல. அவரு பேசலாம், நாம பேசக்கூடாதா? அதனால இதுக்கு பின்னாடி இதனுடைய நச்சு செயல்பாடுகளும் வஞ்சக மனமும் சமூகத்தில் பதட்டம் ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தையும் தான் திருமா முன்னெடுக்கிறார். இது மற்றொரு பெரிய கலவரத்திற்கு சென்று விடுமோ என்ற அச்சம் அனைவருக்கும் இருப்பது போன்று எனக்கும் இருக்கின்றது.